இன்று கோவை மருத்துவமனையில் ஒரு ஒன்னான நாள் இன்னைக்கு வந்து நம்ம கிட்னி டயாலிசிஸ் யூனிட் ஆரம்பிச்சிருக்கோம் இது வந்து இலவசமாக ஏழை நோயாளிகளுக்கு டயலிசிஸ் செய்யக்கூடிய ஒரு ப்ரோக்ராம் இப்ப ஆரம்பிச்சிருக்கோம் இது வந்து ரோட்ரி குளோபல் கிராண்ட் ப்ராஜெக்ட் மூலமாக சோ முதல்வர் காப்பீடு திட்டம் இருக்கிறவங்களுக்கு டோட்டலா ஃப்ரீ மற்றவங்களுக்கு வந்து அஃபோர்ட் பண்ண முடிஞ்சா ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இருநூறு ரூபாய்கள் ஒரு மாதிரி காஸ்ட் ஆகும் அது கூட நிறைய ரோட்ரி நண்பர்கள் அவர்கள் வந்து இந்த மாதிரி அவங்களுடைய காஸ்டை ஏத்துக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க அதனால நிறைய பேருக்கு எங்களால் உதவி செய்ய முடியும் அதனால இன்னைக்கு வந்து கோவை ரோட்ரி ஈஸ்ட் சங்கமும் பிஜிஎம் அறக்கட்டளையும் இணைந்து இந்த ப்ராஜெக்டை ஏற்பாடு பண்ணியிருக்கோம் கோயம்புத்தூர் ஸ்மார்ட் சிட்டி ரோட்டரி கிளப் ஹெல்ப் பண்றாங்க சப்போர்ட்டிவ் கிளப் அடுத்தது துபாய் டவுன் டவுன் ரோட்டரி கிளப் நம்ம கூட இணைந்து இதை வந்து சர்வதேச ரோட்டரியுடைய குளோபல் கிராண்ட் அறக்கட்டளையோட ப்ராஜெக்டா இதை வந்து இன்னைக்கு எங்கள் ஆளுநர் அவர்கள் திரு செல்லா ராகவேந்திரன் அவர்கள் துவக்கி வைத்திருக்கின்றார்கள் கூடவே பழைய முன்னாள் ஆளுநர் திரு டாக்டர் திரு ராஜசேகர் அவர்களும் எங்களுடன் இணைந்திருக்கின்றார்கள் இந்த ப்ராஜெக்ட்ல இப்போ செல்ல ராகவேந்திரன் சார் வந்து இன்னைக்கு இந்த டயாலிசிஸ் பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு மிஷின் கொடுத்துருக்கோம் ரோட்ரி இன்டர்நேஷனல் அறக்கட்டளை ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் ஈஸ்ட் அண்ட் விஜிஎம் ஹாஸ்பிட்டல் மூணு பேரும் சேர்ந்து பங்கேற்ற இந்த ப்ராஜெக்ட்ல கிட்டத்தட்ட ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபா செலவுல இந்த எட்டு மிஷின் கொடுத்துருக்கோம் இந்த எட்டு மிஷினை வச்சுட்டு ஒரு மாசத்துக்கு ஒரு ஐம்பது பேஷண்ட்க்கு நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியுது அதாவது ஒரு ஒரு பதினெட்டுல இருந்து இருபது சைக்கிள்பாங்க அது வந்து நம்ம ஒரு வாரத்தில் செய்ய முடியுது ஸோ அதை வச்சு பார்த்தோன்னா ஒரு ஐம்பது பேஷண்ட் வரைக்கும் நம்ம இதை ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம் பட் இது கோயம்புத்தூர் இருக்கிற இன்னைக்கு நிலைமையில பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாவது நிறையா மிஷின்ஸ் நாங்கள் போடணும்னு ஆசைப்படுறோம் நிறைய திட்டங்கள் வச்சிருக்கோம் ரோட்ரியில் இந்த விஜிஎம் ஹாஸ்பிட்டல் அண்ட் ஈஸ்ட் கிளப் இவங்கலாம் வந்து இன்னும் கொஞ்சம் முன் வந்து எங்களுக்கு செஞ்சாங்கன்னா ரோட்டரி அறக்கட்டளையிலேருந்து நாங்கள் கொஞ்சம் பணத்தை போட்டு இந்த இந்த கிராமப்புற மக்களுக்கும் என்ன சேவை செய்யலாங்கிறத நாங்கள் ஆலோசனை பண்ணிட்டு இருக்கோம் அதுதான் எங்களோட பிளான் தேங்க்ஸ் இவங்க எல்லாருக்கும் கூட செஞ்சு வேலை செஞ்சுருக்கோம்